வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா யத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் அதிமுகவின் பதிமூன்று பூத் கமிட்டிக்கான பொறுப்பாளர்கள் K.குப்பன் ExMLA தலைமையில் நேற்று நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெருவாரியான தொகுதிகளில் வெற்றியடையும் விதமாக முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவருமான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்தார். ஒவ்வொரு பூத்திற்கும் அவைத்தலைவர், செயலாளர், பொருளாளர், ஆண் துணைத் தலைவர், பெண் துணைத் தலைவர், ஆண் இணை செயலாளர், பெண் இணை செயலாளர், ஆண் துணை செயலாளர் மற்றும் பெண் துணை செயலாளர் என ஒன்பது பேர் கொண்டவர்கள் பூத் கமிட்டி குழுவாக அமைக்க வேண்டும். இப்பணிக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து திருவொற்றியூர் மண்டலத்தில் வெற்றி பெற்ற ஒரே அதிமுக மாமன்ற உறுப்பினரான டாக்டர் கே கார்த்திக் வட்டமான ஏழாவது வட்டத்தில் நேற்று மாலை தனியார் திருமண மண்டபத்தில் வட்ட செயலாளர் கண்ணன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளருமான டாக்டர் கே குப்பன் தலைமையில் பதிமூன்று பூத்துகளுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டதை டி கே எம் சின்னையா பார்வையிட்டு அங்கீகாரம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி பேசியபோது, மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிகளிலேயே முதன் முதலாக பதிமூன்று பூத்களுக்கு முழுமையான பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமனம் செய்த ஒரே வட்டம் இந்த ஏழாவது வட்டம்தான். இதற்கு திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் கே குப்பன் அவர்களுக்கு மாவட்டம் சார்பாக நன்றி என தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் கே வி எஸ் சுபா தேவராஜன், பகுதி நிர்வாகிகள் M Joseph, R Sachidanandam, M D Sekar, K Manivannan ஆகியோருடன் இரண்டாவது வட்ட செயலாளர் சுகுமாரன், புதுகை பாண்டியன் உள்ளிட்டவர்களுடன் ஏழாவது வட்டத்திற்கான பதிமூன்று பூத்துகளுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.